வணக்கம், Vaazhndhu kaattuvom penney. இன்றைக்கி எஸ்பிஓ ஸ்டார்ட்டுங்க. எஸ்பிஓ பற்றின ஒரு சூப்பரான அப்டேஷனோடு இன்றைக்கி வந்திருக்கோம். கிரேட் நியூஸ் உண்மைதாங்க. எஸ்பிஓவில் நோட்டீஸ் போர்டு இன்றைக்கி பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எஸ்பிஓவில் ஒரு சூப்பரான நியூஸோடு வந்திருக்காங்க. ஆக்சுவலாக நியூஸ் கிடையாது, ஒரு விழாங்க, ஒரு திருவிழான்னு சொல்லலாம். ஸோ வேறு லெவலான ஒரு அக்னி பிரவேசத்தை முடிச்சுட்டு வந்திருக்குங்க எஸ்பிஓ. அப்படி தான் நம்ம சொல்லணும் இதை. ஏன்னா 8 மாதம் ஒரு பண்ணாத தவறுக்காக யாரோ போட்ட ஒரு பழியை சுமந்து இன்றைக்கி எல்லா டெஸ்ட்லேயும் பாஸ் பண்ணி இன்றைக்கி வந்து அக்னி பிரவேசத்தை முடித்து இன்றைக்கி நான் வந்து எஸ்பிஓ வந்து பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி நிரூபித்து வந்திருக்கு. இந்த ஒரு 8 மாதம் வந்து அவங்க பார்த்த ஸ்ட்ரகிள்ஸ் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அதில் ஜாயின் பண்ண மெம்பர்ஸ் ஆகட்டும், அந்த எஸ்பிஓ கம்பெனி ஆகட்டும், ஸோ அதோட ட்ரெயினர் சார் சங்கர் ஆகட்டும், அவ்வளோ பார்த்துருந்தாங்க. ஸோ இன்றைக்கி அது எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலமாக EOWலேருந்து ஒரு இது வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ என்ன வந்திருக்குன்னா, இந்த நோட்டீஸ் எல்லாம் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். EOWவில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அது கொடுத்த ஒரு இதுக்கு சாட்சி ஆதாரம் எதுவுமே வந்து அந்த கொடுத்தவங்களுக்கு ஃபேவராக இல்லை, எஸ்பிஓக்கு அகெயின்ஸ்டாக இல்லைன்னு சொல்லி அவங்க வந்து இது சொல்லியிருக்காங்க. இந்த அறிக்கையை வந்து கவர்மெண்ட்டுக்கு அவங்க தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து எல்லா வகையிலையும் வந்து எஸ்பிஓ தப்பு இல்லை, ரூல்ஸ் படி எல்லாமே கவர்மெண்ட் அப்ரூவ்டோட கவர்மெண்ட் ரூல்ஸ் படி தான் எல்லாமே நடக்குதுன்னு சொல்லி தன்னை நிரூபித்து தன்னை புதுப்பித்து இன்றைக்கி வெளியில் வந்திருக்கு. வேறு லெவல் இன்ட்ரோவாக இருக்கும். ரீஎன்ட்ரி, மாஸ் ரீஎன்ட்ரியோட எஸ்பிஓ வந்திருக்கு. இன்றைக்கி சங்கர் சார் வந்து வாய்ஸ் நோட் கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய அப்டேஷன் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போதைக்கு வந்து இது சம்மந்தமான சின்ன சின்ன ஃபார்மாலிட்டிஸ் முடிக்கிற வேலையில் இருக்காங்க. ஸோ இது முடிச்சுட்டு வந்து நாளையும் நாளை மறுநாளும் அவங்க வந்து வாய்ஸ் நோட் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் சங்கர் சார் ஆடியோ போட்டால் தெரிச்சு ஓடின எல்லாருமே இன்றைக்கி சங்கர் சாரோட ஆடியோவுக்கு அவ்வளோ வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து சங்கர் சார் 3 மணி நேரம் ஆடியோ கொடுத்தாலும் கேட்க ரெடியாக இருக்காங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு ஆர்வத்தோடு இருக்காங்க அவ்வளோ பேரும். இன்றைக்கி வந்து தன்னை மட்டும் நிரூபிக்கலை, இன்றைக்கி வந்து எஸ்பிஓவில் ஜாயின் பண்ண ஒவ்வொருத்தரும் எவ்வளோ கேலி கிண்டலுக்கு ஆளானோன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இன்றைக்கி எஸ்பிஓவில் இருக்குன்னு சொன்னால் இனிமேல் நம்மளை கேலி கிண்டல் பண்ண மாட்டாங்க. எஸ்பிஓன்னு சொன்னால் அது கம்பெனியாக இவ்வளோ நாள் லீவு அப்படின்ற ஒரு பேச்சு வராது. இன்றைக்கி முழுசாக தன்னை வந்து ஒரு அக்னி பிரவேசத்துக்கு அப்புறம் தன்னை புது புது பிறப்பெடுத்து வந்திருக்கு எஸ்பிஓன்னு தான் சொல்லணும். ஸோ அந்த அளவுக்கு தன்னை நிரூபிச்சுட்டு இன்றைக்கி யாரும் ஒரு வார்த்தை சொல்ல முடியாத லெவலில் வந்து நின்று இருக்குது. ஸோ SBO team members, அப்புறம் எஸ்பிஓ சங்கர் சார் எல்லாருக்குமே வந்து ஒரு வாழ்த்துக்கள் நம்ம சேனல் சார்பாக சொல்லிக்கலாம். Congratulation to all SBO families. Thank you.